ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு லைவ். யாராவது கொஸ்டின் கேட்கணுன்னா Hi Premkumar, hi. Hi Yathir. நான் திருவண்ணாமலை. அருண், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? அஸ்வின், ஹாய்.
எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என் சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Muthupandi hi, Mohammed hi. Like போட்டு விட்டேன். அந்தோனி சேவியர் திருச்செந்தூர். ஹலோ, நான் திருவண்ணாமலை. லவ் பீட்ஸ் கேரளாவா? சூப்பர். நான் திருவண்ணாமலை. விஷ்ணு விஜயன் ஹாய். என் பெயர் வந்து சௌபர்ணிகா. நான் சிவராமன். நான் திருவண்ணாமலை. நான் படித்து முடிச்சிட்டேன். மேரேஜ் ஆகி வீட்டில் தான் இருக்கேன். ஹவுஸ் ஒய்ஃப் நான். எனக்கு ஒரு பேபி இருக்குது, அவனை தான் மேய்ச்சின்னு இருக்கேன். லஞ்சு சாப்பிட்டேன், வெஜிடபிள் ரைஸ். எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. மீட் பண்ணலாமா? பண்ணலாம். எனக்கு குழந்த இருக்குது, 2 வயசு குழந்த இருக்குது. என் சேனலை வாட்ச் பண்ணுறவங்களாம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பேங்க்கில் ஒர்க் பண்ணுறாங்க.
சூப்பராக இருக்கீங்க, thank you. Manoj Prabhakar, எங்கே மீட் பண்ணலாம்? நீங்கள் எந்த ஊர்? HDFC bank, Bangalore. Okay okay. இன்று நான் உங்களை முதலில் பார்க்கிறேன். அரவிந்தன் ஹாய். இன்று தான் உங்கள் லைவை முதன் முதலில் பார்க்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டேன். Thank you. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். ஃப்ரீயாக இருக்க டைமில் வருவேன். லோன் தான் கொடுக்குறாங்க, கொடுப்பாங்க. தெரியல, நான் எப்பவுமே ஈவினிங் டைம் தான் லைவ் வருவேன். இதான் ஃபஸ்ட் டைமு, பார்க்கலாம். சாஃப்ட் பன்னீர் டிக்கா. நான் வந்து பிஎஸ்சி படிச்சிருக்கேன். ஹாய், உங்கள் நேம், எந்த ஊர்? இன்றைக்கி தான் லைவ் வரீங்களா? ஆமாம், நான் இன்றைக்கி தான் லைவ் ஃபஸ்ட் டைம் வரேன். நான் திருவண்ணாமலை. என் சேனல் என்ன? என்னோடய நேம் சௌபர்ணிகா. நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் லைவ் வரேன். நல்லா இருக்கேன் கணேஷ், நல்லா இருக்கேன். Good evening. என்னோடய ஏஜ் 20. திருவண்ணாமலையில் எங்கே? அது தெரிஞ்சுட்டு என்ன பண்ண போகிறீங்க?
சவுத் பரங்கிக்காய் வா. ஆமாம், எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. லைவ் வரும் சில முறை கேடான நபர்கள் பேட் கமெண்ட்க்கு ஏஜ் 20. கமெண்ட்டை அசிங்கமாக நிறைய வரும். அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் பிளாக் செய்து விடுங்கள். கண்டிப்பாக. ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாங்க? பேங்க்கில் ஒர்க் பண்ணுறாங்க. பேட் கமெண்ட் வந்தால் அதை படிக்காமல் நகர்த்தி விடுங்கள். கண்டிப்பாக கண்டிப்பாக. தான் நான் எந்த அறிவுரைகளை. ஓகே, thank you. என்ன ஒர்க் பண்ணுறீங்க சிஸ்டர்? நான் ஒர்க்லாம் பண்ணல, வீட்டில் தான் இருக்கேன். பேபியை பார்த்துட்டு வீட்டில் தான் இருக்கேன். லஞ்சு சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா சந்தோஷ்குமார்? எதுக்கு thank you தெரியலையே. என்ன சாப்பிட்டீங்க?
என்ன தம்பி திரும்பி பார்க்குறீங்க? ஒன்றும் இல்லை, எங்கள் அம்மா பார்த்துட்டு இருந்தாங்க, அதனால் பார்த்தேன். சாம்பார் சாதம் ஓகே. ஆமாம், நான் திருவண்ணாமலை தான். நான் வந்து வெஜிடபிள் ரைஸ் சாப்பிட்டேன். கள்ளம் கபடம் இல்லாத இந்த உறவுக்கு உங்கள் கையினால் உங்கள் லைக்கினை போட்டு செல்லுங்கள் ஐயா. இவர்களும் மேன்மேலும் ஆசீர்வதித்து வளர்வதற்கு உங்களுடைய கிருபை வேண்டும் என்று இருக்கரம் கூப்பி கேட்கிறேன். யார் நீங்கள்? நான் வந்திருக்கேன் கோயிலுக்கு. பெரிய கோயிலுக்கா? சரி சரி. ஓகே சிஸ்டர், எனக்கு ஒர்க். ஓகே கணேஷ், பாய். நீங்கள் லைவ் போடுவதற்கு உங்கள் கணவர் உறுதுணையாக இருக்கிறார்களா? அவங்களுக்கு நான் சேனல் ஆரம்பிச்சிருக்கிறது தெரியாது.
சரி ஓகே, எல்லார் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் பாய். நான் நெக்ஸ்ட்டு டைம் லைவுக்கு வரேன். நீங்கள் கண்டிப்பாக என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் எல்லோரும். கண்டிப்பாக உங்கள் கணவரிடம் கூறிவிடுங்கள், அதுதான் யூடியூப்.
அம்மா அம்மா கிட்ட போ, அம்மா கிட்ட போ. அங்க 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 போங்க.
அவர்களும் வாட்ஸ்அப் ஓப்பன் செய்து பார்ப்பார்கள் அல்லவா? உண்மையை சொல்லி செய்யலாம். நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நான் நெக்ஸ்ட் டைம் லைவ் வரேன். இப்போ பார்த்துட்ருக்கவங்க எல்லோரும் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
தேவையில்லாம போட்டு நல்லா இருக்காது. ஐ.